வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு லோ பட்ஜெட்டில் சூப்பரான வடக்கு பார்த்த திசையில் அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காகவே அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா ஏர்போர்ட் நகருக்கு முன்னாடியே ரோட்டு மேலே இந்த வீடு வந்து ஒரு வடக்கு பார்த்த திசையில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 1120 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து 1000 சதுரடியில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து இந்த வீட்டுக்கு 37 லட்ச ரூபா கோட் பண்ணிக்கிற ரேட்டு. இது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங், 20க்கு 8 அப்படிங்கிற சைஸில் ஒரு கார் பார்க்கிங், 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால் வந்துடும். இந்த வீட்டுக்கு கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். அதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 8. பெட்ரூம் வந்து பெரிய பெட்ரூமு 20க்கு 8 அப்படிங்கிற சைஸில் பெரிய பெட்ரூம் 20க்கு 8. அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அதுக்கடுத்து கெஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 8 அப்படிங்கிறதுல வந்துடும். சூப்பரான வீடு, பட்ஜெட்டுக்குள்ளே போயிடும். இது 37 லட்சம் அப்படிங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க் லோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். நீங்கள் வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா வந்து பாருங்கள். ஏன்னா வந்து முழுக்க முழுக்க மெயின் ரோட்டு மேலே இருக்குது. சிலுவத்தூர் போகிற ரோட்டில் நம்ம ஏர்போர்ட் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா அதிகபட்சம் 2 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். வீடு வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து பார்த்தாலே வீடு தெரியும். அந்தளவுக்கு மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. 1120 ஸ்கொயர் ஃபீட்டில் பாருங்கள், உங்களுக்கு 100% பிடிக்கும். ஏன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். சூப்பரான ஏரியா, போர் தண்ணி அருமையாக இருக்குது. 6 இன்ச் போர் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி தொட்டியுமே இருக்குது. வீடுகள் பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.